உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கும்ப ராசியினுடைய பலவீனங்கள். பலம் என்பதை நாம் அறிவோம், பலவீனம் என்பது நமக்கு தெரியாது. அடுத்தவங்க தான் பார்த்தா சொல்லணும். சார் சில நேரங்களில் அலட்சியமா இருக்கிறாருங்க, கிணத்துல போட்ட கல்லாட்டு இருக்கிறாரு, எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேங்கிறாருங்க, சோர்வு தன்மையாவே அவருக்கு இருக்கு. சில நேரங்கள்ல வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்க, என்ன சொன்னாலும் அட்வைஸ் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி ஆலோசனையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அறிவுரை வேறு, ஆலோசனை வேறு. அவங்க மனசுல என்ன படுதோ அதுதான். அது அவிட்ட நட்சத்திரம் டப்புன்னு ஏதாவது சொன்னோம்னா முன்கோபம் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த சதய நட்சத்திரக்காரங்க ஒன்றையே திரும்ப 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 அதே செயல்களே திரும்ப திரும்ப செய்யறாங்க. மாத்திக்கிங்கன்னா மாற்ற மாட்டேங்கிறாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் பிரச்சனை இல்லைங்க ஒரு நாள். இதெல்லாம் பலவீனங்களா பலமா? பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் பலம்தான். ஆனா பெரிய தேடல்கள் இல்லை, அது பலவீனம். பிரச்சனைங்கிறது வேறு, தேடுதல்ங்கிறது வேறு. அதே மாதிரி நல்ல திறமைகளை உள்ளடக்கி வச்சிருக்காங்க, அதை அதை வெளிப்படுத்துறது இல்லை, அது ஒரு பலவீனம். குடத்திற்குள் நீரை கொடுத்து அதை மந்திர நீர் என்று சொல்லி உங்களுக்கு சின்னமாக வழங்கியிருக்கிறது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் ஒளிந்து கிடக்கிறதை நீங்கள் உங்களுடைய பலவீனம். நீங்கள் உங்களுடைய ஆற்றலை திறமையை பலப்படுத்த வேண்டுமேயானால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர்ஸ் தேவை. அந்த ப்ரமோட்டர்ஸ் எல்லாம் தேடுங்க, மார்க்கெட்டிங் பண்றவங்க தேவை. நீங்க அற்புதமான கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரர். அந்த கண்டுபிடிப்பை எப்படி அதை மார்க்கெட் பண்றது, அதுலதான் மைனஸ், அதுதான் உங்க பலவீனம். உங்களை தேடி வந்தால் நான் பார்த்துக்கிறேங்கிறீங்க, நான் யாரையும் தேடி நான் போக மாட்டேங்கிறீங்க. தேடி போனா எல்லாரையும் பார்த்து சந்தேகப்படுறீங்க. சனி இல்லையா, உங்க ராசிக்கு அதிபதி சனி. இதெல்லாம் தான் உங்களுடைய பலவீனம். கும்ப ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? நிரம்ப படித்தும் அந்த படிப்புக்கு உண்டான உரிய அங்கீகாரத்தை தேடி அதை பிரபகண்டாப்படுத்தி வெளிப்படுத்தி அந்த இடத்தில் தனக்கென ஒரு தன்னிகரற்ற ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நம் உயர் அதிகாரிகளிடம், அதாவது அவர்களுக்கு பிடித்தது மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுவதில்லை. இதுதான் உங்களுடைய பலவீனம். அடுத்தவர் அவரிடம் எப்படி நாம் பேசினால் அவரை நாம் கவரலாம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி எல்லாரிடமும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுடைய பலவீனம்.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் பிளான் பண்ணி செய்கிறீங்க, திட்டமிடுறீங்க, அதெல்லாம் பலம்தான், அதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே நேரத்தில் யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு முன்மொழிய வேண்டும். யாராவது இவர் இப்படித்தான் நல்லவர், வல்லவர், நிரம்ப கல்வி அறிவாளர், படித்தவர் என்று ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட, அன்னைக்கு மலேசியாவில் பார்த்தீங்கன்னா பினாங்கில் கும்பராசிக்காரர், அவர் நல்ல அற்புதமான மனிதர். அவர் ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கு அவர் ஒரு ஆள் ரெடி பண்ணுறார். நீங்கள் போயிட்டுங்க அந்த ஸ்டேஷனில் போய் அதை என்னென்னு பார்த்துட்டு நம்ம வண்டி லேசாக நைட்டு ஒருத்தர் இடிச்சிட்டு போயிட்டா அதை நான் கொண்டு வரேன்னு முதல்ல ஒரு ஆள் முன்னாடி வேலை பார்க்கணும், பின்னாடி இவங்க போகணும். இதெல்லாம் வெற்றியின் ரகசியங்கள்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. பலவீனம்னா அது பலவீனம் தானே, டைரக்டா போலியே. டைரக்டா ஒருத்தவங்ககிட்ட மோதுவதை நீங்கள் தவிர்க்கிறீர்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமேயானால் எதா இருந்தாலும் சிங்கத்தை அதனுடைய குகையில் சென்று சந்திக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் கும்பராசிக்காரர்கள் மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. தங்களுடைய பலவீனம் எதுவாக இருந்தாலும் தேர்ட் பர்சனை நம்பாதீர்கள். நம்பர் டூ, இன்னொரு ஆள் தேவையில்லை. வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை, அதே மாதிரி உங்களிடம் வந்து கரெக்டாக தெளிவாக உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது டைரக்டாக போய் அப்ரோச் பண்ணிடுங்க. ஒருத்தங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கேட்டிங்கன்னா டிலே ஆகும். அவனை அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென்று போய் பாருங்க. ஓகே, அதெல்லாம் நாம் பலம், கும்பராசினுடைய பலம் பற்றிய வீடியோவில் பேசுவோம். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் பகுதியை நெருங்கியிருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்சம்தான் இருக்கு இரநூறு தொடர்றதுக்கு. எந்த அஸ்ட்ராலஜரும் செய்யாத ஒரு இரநூறு எபிசோட கேள்வி பதில் நிகழ்ச்சிகளாக இலவசமாக கொடுத்துருக்கோம். ரைட். பிஎம்எல் சுக்கிர திசை எந்த லக்னத்திற்கு நன்மை செய்யும்? சுக்கிர திசை, சுக்கிர தசா நன்மையா? எல்லா லக்னத்திற்கும் நன்மை செய்யும். சுக்கிரனை நீங்கள் புரிந்து கொண்டால். பாதகாதிபதி சரலக்கணங்கள், சரலக்கணம் அப்படின்றா ரெண்டு பதினொன்னு குடையவன், மேச லக்கணத்திற்கு ரெண்டு குடையவன் உங்களுக்கு பாதகாதிபதி, மாரகாதிபதி. கடக லக்கணத்திற்கு மேச கடக லக்கணத்துக்கு மாரகாதிபதி. புரியுதுங்களா? இப்படி எல்லாம் போயிட்டு மீன லக்கணத்திற்கு அட்டமாதிபதி, தனுசு லக்கணத்துக்கு ஆறு குடையவன். இதெல்லாம் நெகட்டிவா சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நேற்று ஒருவர் அவர் வந்து இப்போ போனப்போ லாஸ்ட் வீக்கில் சிங்கப்பூரில் என்னை சந்திச்சார். நம்ம ஊருக்காரரு, பேர் சொல்ல மாட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்கணம்.
ராசி அப்படிங்கிறது அவருக்கு மீன ராசி. பன்னெண்டுல சந்திரன் கடல் கடந்த பிரயாணத்தில் இருக்கிறார். அவருக்கு சுக்கிர திசை ஓடுது. அவருக்கு இப்ப பிஆர் கிடைச்சிருக்கு. ஏங்க, பாதகாதிபதி பாதகத்தை தானே செய்யணும், அவருக்கு ஏன் அது செய்யல? ராசிக்கும் எட்டுக்குடையவன், லக்னத்துக்கும் சரலக்னத்துக்கும் அது மாரகாதிபதி பாதகாதிபதி. ஆனால் சுக்கிரன் அந்த ஜாதகத்துல ஒன்பதாம் பாவகத்துல இருந்தது. அவரது உதாரண ஜாதகமா போடுறேன். அவ்வளோ சீக்கிரம் மலேசியன்ஸ்க்கே அங்கே இருக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்தியாவிலேருந்து போய் அங்கே இருந்து அவருக்கு பிஆர் கிடைச்சிருக்கு. இவர் எப்படி, என்ன லக்கணம்? பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவருடைய பிறந்த நேரத்தை கொடுக்கல. அவர் என்னுடைய லக்கணத்தையும் சொன்னதுனால நானா லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த டயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி தனுசு லக்கணம், மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். எப்பொழுதுமே டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் கொடுங்க சாமி. இந்த தனுசு லக்கணத்துக்கு இவருக்கு ஆறு கூடையவனுடைய திசை சுக்கிரன். சுக்கிரன் ஆறாம் பாவாதிபதி. சுக்கிரனுடைய புத்தி லக்னாதிபதியினுடைய அந்தரம். லக்னாதிபதி ஒன்பதுல. கேள்வி என்ன கேட்கிறாரு? உங்களுக்கு என்ன, என்னுடைய அனுபவம் வந்து முத்துக்குமார், கடன், நோய், சத்துருக்கள், அதுக்கு உண்டான பாவம் அது. பெனிஃபிட், லாபம் ஏழாம் பாவக தொடர்புல இருந்து வரும். நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவி, மனைவி வழியில பிஸ்னஸ் ஏதாவது பண்ணீங்கன்னா வரும். நான் உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பது பத்து குடையவன் தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று அதுவும் சரராசியில் இருப்பதால் நீங்கள் எந்த ஊர்னு போடல. ஆக்சுவலி இந்த மாதிரி அமைப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அது சரியா பொய்யாங்கிறது கீழே எழுதுனாதான் இதை உலகறிய செய்ய முடியும். உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஜாதக அடிப்படையில் நல்லா இருக்கு, ஷட்பலத்திலையும் நல்லா இருக்கு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டு வகையான ஆப்ஷன்ஸ், ஒன்று பெனிஃபிட், இன்னொன்று கடன், ரெண்டுமே இருக்கு. அதனால கடன் வாங்கலாமா? ஆரோக்கியமான கடனாக வச்சுக்கணும். ஒரு கோடி ரூபா சொத்து இருந்ததுன்னா அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் கடன் இருக்கலாம். ஒரு கோடி ரூபா சொத்து இருந்து நூற்றி இருபது பர்சன்ட் கடன் வாங்கக்கூடாது. கடனை பண்ணி கொடுக்கும் சுக்கிரன், எவ்வளவு கேட்டாலும் கிடைக்கும் உங்களுக்கு கடன். சரிங்களா? கவனமா இருக்கு. இதை செய்யாதீங்க. முதல்ல துலாம். துலாம் ராசி அன்பர்கள் உண்மை மட்டுமே பேசுவதற்கு முக்கிய காரணம் இவர்களை நம்பி யாரும் ஏமாறக்கூடாது என்பதற்காக. சார் நீங்க தான் தராசு முள்ளுன்னு சொல்லிட்டோம்ல, முள்ளுல அந்த இடத்துல ஃபிங்கர் டிப்ஸ்ல நிக்கிறீங்க. டெஃபினெட்லி உங்களால யாருக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. தெளிவா பேசிடுவீங்க. எஸ் ஆர் நோ, முகத்துக்கு நேராகவே பேசிடுவீங்க. இதெல்லாம் துலாம் ராசியினுடைய அமைப்பு. ரைட். அடுத்தது மகரம். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்?
Sir, this is J K with you. அருமையான பதிவு. அப்படியே என் கதையும் சொல்லிட்டீங்க. வெளிநாட்டில் டெக்னாலஜி கண்டுபிடிச்சவர்னு சொன்னீங்க. God bless you sir for your kind advice. J K with you sir. I will call you tomorrow to discuss with you. வாழ்க வளமுடன். இவர் வந்து மகர ராசிக்காரர், என்னை விட சீனியர், வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நிலைப்பாடுகள் வந்து மகரம் வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறது. நான் அவர்கிட்ட பணமே வேண்டான்ட்டேன், fees I don't want money. எப்போ நான் சொல்றது நடக்குதோ அப்போ வாங்கிக்கிறேன். சார் இப்படியும் இருக்கீங்களா உலகத்தில் அப்படிங்கிறார். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம், பிரீமியம்னா மூணு நாளுக்குள்ளார பேசுறது பத்தாயிரம் ரூபா. பத்து நிமிஷம் தான் பேசுவார். அதுக்கு பத்தாயிரத்தை கட்டிட்டு அவங்கள மூணு நாளாக நாங்களும் கேட்டுகிட்டே இருக்கிறோம். அவர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. இப்படிலாம் யூடியூப்ல ஜோதிடர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி இவ்வளோ எளிமையாக சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு. சார், என் கடன் பணி செய்து கிடப்பது. நீங்களே சிரமத்தில் ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சி அதை எப்படியாவது சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. சக்ஸஸ் ஆகும் சார், என்னுடைய வாக்கு பலிக்கும். ஆன பிறகு உங்களுடைய ஃபீஸ் அனுப்புனா போதும். சக்ஸஸ் ஆனாலும் எனக்கு இவ்வளோ ராயல்ட்டி தருவீங்களா? நான் நினைக்கவே கூடாது, கேட்கவும் கூடாது. கேட்டாலே அது நடக்காது. சரிங்களா? நான் உங்களை மறந்துட்டேன், நீங்களா தான் எனக்கு கூப்பிடுவீங்க. கும்பம், எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அருமையான பதிவு, அது அவரே தான் போட்டிருக்கிறாரு. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர் அவர் சத்தியமான உண்மைங்கிறார். Excellent quality explanation, you are really great, God bless you. நன்றி. என்னோட வயசுல பெரியவர் நீங்க. லக்னத்தில் எல்லா கோள்களும் இருந்தால் துலாம் லக்னத்துக்கு விமல் சொல்றார், அண்ணா வணக்கம், நலமா? துலாம் லக்கணம் எனக்கு துலாம் தான் தனுசு ராசி. நீங்கள் சொன்னது போல் சிறு வயதிலேயே அப்பாவை நான் இழந்து விட்டேன்ங்கிறாங்க. அதுதாங்க, அதெல்லாம் சில விதிகள். அது நம்ம வந்து என்ன பண்றது, இதை செய்யாதீங்க முதல்ல. விருச்சிகம் தேங்க்யூன்னு ஒருத்தர் போடுறாரு, சூப்பர்னு ஒருத்தர் போடுறாரு. யோகங்கள் ஆயிரம், புணர்வு யோகம். வணக்கம் சார், நான் கடக லக்கணம், ஒன்னில் வக்ரகுரு, ஐந்தில் செவ்வாய் ஆட்சி. சார் இவெல்லாம் தேவையில்லை, எனக்கு புணர்வு தோஷம் இருக்கா? டேட்டா பொறுத்து டைம் போடுங்க சாமி ப்ளீஸ். நான் பாட்டுக்கு படிச்சுட்டே இருக்கேன் உள்ள. புனர் யோகங்கள் ஆயிரம், புணர்வு புணர்வு யோகத்தை நீங்கள் பார்த்துட்டு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி போட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு டேட்டா பொறுத்து டைம். ஆனால் கம்ப்யூட்டர் இருக்குல்ல, உடனே பார்த்துக்கலாமே.
ரைட். கடக லக்கணம், பத்தாம் பாவாதிபதி செவ்வாய் எட்டில் உள்ளது, சனி பத்தில் உள்ளது. பரிவர்த்தனை மூலம் தொழில் வேலை செய்யுமா? Date of birth, time, place of birth. இதை செய்யாதீங்க முதல்ல. கன்னி ராசி அருள்ராஜா அருள், நீங்கள் கூறுவது உண்மை. உங்கள் வழிகாட்டுதல்கள் எனக்கு உதவியாக இருக்கிறது. என்னுடைய ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வீடியோ எல்லாமே பன்னிரெண்டு ராசிக்காரங்களை அப்படியே அணு அணுவா பிரித்து என்ன திசா புத்தி நடக்குதோ அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க முதல்ல யாருங்கிறத விளக்கியிருக்கேன். மீண்டும் அந்த பணி இப்பொழுது துவக்கியிருக்கேன். அதுதான், இதை செய்யாதீங்க முதல்ல, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், உங்களுடைய ராசியினுடைய பலவீனம் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாப்பிடும் பொழுது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு ராமருக்கு ஒரு அணில் மாதிரி. ஏன்னா ஒரே ராசிக்காரங்க தனுசு ராசி மேக்சிமம் நான் பார்க்குறேன் ஒரே மாதிரி கேரக்டர் இருக்கு. கன்னி ராசி மேக்சிமம் பார்க்குறேன் ஏமாந்து போகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஏமாத்துறவங்க வேற, ஏமாந்து போகிறவங்களும் நம்ம பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ரைட், இதை செய்யாதீங்க முதல்ல. விருச்சிகம் வெரி நைஸ் சார். தனுசு ராசி ஒருத்தர் I am தனுசு ராசி சார், வெரி நைஸ். பிடிக்கலன்னா போட மாட்டாங்க இல்லையா? எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? மீனம். I think ஐயா need more appreciation from YouTube viewers. அதாவதுங்க நீட் மோர் நிறைய தேவையில்லை சார். நீங்கள் அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. நம்ம வந்து சினிமாவில் நடிக்கிறோம், படம் நூறு நாளைக்கு ஓடணுங்கிறதுக்கு நம்ம போடுறது யாராவது ஒருத்தவங்க ஒரு நூறு பேர் ஆயிரம் பேருக்குள்ளார இந்த செய்தி போய் சேர்ந்து அவர்களுக்கு அது பயனளித்து அவர்கள் ரெக்கமெண்டேஷனில் என்கிட்ட வரணும். அப்படி தான் அங்கே இத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சும்மா வீடியோ பார்த்துலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு நிறைய வியூவர்ஸ் வந்துட்டாங்கன்னா உங்களோட ஃபோனில் நான் பேச முடியாது, பெரிய சிக்கல் இருக்குது. என்கிட்ட பேசணுன்னா ஒரு மாதம் ஆகணும். அந்த மாதிரி நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம விரும்பலை. இயல்பாக இருப்போம், சரியாக மூவ் போ போய்கிட்டு இருக்கு, பிஸியாகவே இருக்கும். சரிங்களா? என்ன தொழில் செய்யலாம்? மகரம். சங்கீதா லக்கணம் குரு ரெண்டில், அது பத்தில் சூரியன், இதெல்லாம் வேண்டாம் சாமி. என்ன தொழில் பண்ணலாம்? என்ன லக்கணமோ அதுக்கு பத்தாம் பாவகம் பற்றி மூணு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. நான் அந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? Date of birth, time, place of birth, கீழே என்ன தொழில் செய்யலாம் அதோடு விட்டுருங்க. ஓம் பதினொன்னில் புதன், பன்னெண்டில் சுக்கிரன். அது கம்ப்யூட்டர் இல்லாத காலம், அப்படியே மைண்டுக்குள்ளாரையே ஓட்டிட்டு ஜாதக கட்டத்தை வச்சுக்கிட்டு சொல்லி பார்க்கறது அது வேண்டாம். நான் இப்படியே பார்த்து பழகிட்டேன் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து.
Sir என்னோட நட்சத்திரம் திருவாதிரை. அலமேலு கேட்குறேன், பிரகாஷ் கேட்குறாங்க. என்னோட ஹஸ்பண்ட் நட்சத்திரம் சித்திரை, மேரேஜ் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. சண்டை வந்துட்டே தான் இருக்கு. இப்போ ரீசெண்டாக ஜாதகம் பார்த்தா ரஜ்ஜு தட்டுதுன்னு பார்க்காம, என்னது ரஜ்ஜு தட்டுது பார்க்காம மேரேஜ் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. இது திருவாதிரை சித்திரை நட்சத்திர பொருத்தம் இல்லாத நட்சத்திரம் ஐயா, அதுவே தப்பு. ரஜ்ஜு அப்படிங்கிறது வந்து கழுத்து ரஜ்ஜுன்னா இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் ராகுனுடைய நட்சத்திரங்கள். ஒருவேளை நீங்கள் நீங்கள் சித்திரை நட்சத்திரம் இல்லாமல் சுவாதி நட்சத்திரமாக இருந்தால் இது ரஜ்ஜு பொருத்தம் வரலன்னு கூட சொல்லலாம். அதுவே இல்லையே. நீங்கள் ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தோட என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஏன் சண்டை வருதுங்கிறது நட்சத்திரம் கிடையாது சாமி. ஏழாவது நட்சத்திரம் ஏழாம் பொருத்தம்பாங்க, அதனால ஏழாவது நட்சத்திரம் வதம் சேர்க்காதம்பாங்க. நட்சத்திரம் மட்டும் நம்முடைய கேரக்டர் கிடையாது. உங்களுடைய லக்கணம், ஏழாம் இடம், ராசி, ஏழாம் பாவாதிபதி, இதெல்லாம் தான் உங்களுடைய குடும்பஸ்தானம். ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நீங்கள் தெளிவாக அந்த ஏன் ஒற்றுமை பாதிக்குதுங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டு ஆன்லைனில் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தெளிவாக நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை எப்படி சேர்த்து வாழ்வது, எப்படி சேர்ந்து வாழ்வது எப்படி என்பதை பார்ப்போம். இதை செய்யாதீங்க முதல்ல. தனுசு நன்றி குருஜின்னு ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார். ராஜா மதுரை, இனிய காலை வணக்கம் ஒருவர், அனைவருக்கும் வணக்கம். Heart simple. அடுத்தது துலாம் பற்றி போடுங்க, எல்லாமே இருக்கு சாமி பாருங்க. இதை செய்யாதீங்க முதல்ல. மகரம், தனுசு. Eager to understand from this session sir, I waiting for it. Kokila, நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இது அந்த ஐந்து நிமிடமும் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதா புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. வாழ்த்துக்கள் ஐயா. சுக்கிர திசை ரிஷப லக்கணம், ரியல் எஸ்டேட் தொழில் தொடங்கலாமா? கௌதம், அதாவது சாமி ரியல் எஸ்டேட்டுக்கு தான் அதுலேயே ஜாதகப்படி ரியல் எஸ்டேட் தொழில் எப்படிங்கிறத விளக்கமாக போட்டிருக்கேன். நீங்கள் சிம்ம ரிஷப லக்கணம்னா பத்து கூடையவன் சனி. சனி கமிஷன் பேசிக்கில் செய்கிற தொழில் தானே. ரியல் எஸ்டேட்டும் பண்ணலாம், வாகனத்தை வாங்கி விற்கலாம், வாகன கன்சல்டிங்கும் பண்ணலாம். சரிங்களா? ரைட். மே மாதம் மீனம் ராசி பலன், வெளிநாடு செய் என்ன கேட்குறாங்கன்னு புரியல. நான் ஒரு வருடத்துக்கு பலன் கொடுத்துருக்குறேன் சாமி, பாருங்க. மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து, இன்னையிலிருந்து தான். விமல் வணக்கம் சார். வணக்கம். இதை செய்யாதீங்க முதல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார், மிக்க நன்றி. ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார்.
Easy math. அவங்க என்னன்னா, நீங்களும் ஆசிரியர் ஆகலாம். கன்னி லக்கணம், மீனராசி, பூரட்டாதி நட்சத்திரம், பத்தில் புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன். புதன் திசை, சுக்கிர புத்தி. government ஜாப் கிடைக்குமா? கிடைக்கும் சாமி. அரசு டீச்சரா நல்ல அமைப்பு உங்களுக்கு. அதில் சொல்லும் போதே படபடன்னு எல்லாமே கரெக்டாக வந்தது. அடுத்தது உள்ளே போய் பார்ப்போம். இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரம் பன்னெண்டு முப்பது மணி. ஊர் போடவில்லை, லக்ன சந்தியா இல்லை. பூரட்டாதி நான்காம் பாதம், பத்தில் சூரியன். இது government ஜாப், அரசுக்கு உண்டான மெயின் உங்கள்கிட்ட நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் நான்கு ராசிகள் லக்கணமோ ராசியோ வந்தால் அரசு, அதாவது வந்து டீச்சிங். புதன் திசை ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. புதன் வக்கரமாகி இருக்கு, அது பத்தாம் பாவாதிபதி வக்கரம். லக்னாதிபதி வக்கரமாச்சுன்னா என்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு பயனுள்ளவர்களாக இருப்பீங்க. ஆசிரியர் கரெக்டான ஃபீல்டு எடுத்துட்டீங்க. உங்கள் ஆசிரியருக்கு வந்து இன்னும் அடுத்த பாயிண்ட் வந்து ரெண்டு கூடையவன் பத்தில். என்ன படிக்கிறீங்களோ அது வேலைக்காக போயிடுவீங்க. வாக்குனால் வருமானம் ஈட்டக்கூடிய துறை. எவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்கள் டெஃபினெட்லி வந்து ஆணோ பெண்ணோ உங்களுக்கு வந்து அரசு government ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். புதன் திசையில் புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. சூ அந்த கேது புத்தி முடிஞ்சு சுக்கிரனுடைய புத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கிடைக்கும். அப்போ ஒரு டைம் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நாம் பார்ப்போம். எனவே நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பகுதி நன்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க. நூற்றி எண்பதாவது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.